ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசியை மட்டுமே உண்டான பலன்களை நம்ம இப்போது பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அனைவருமே நமது சேனலை சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. மொபைல் தேடி புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இனிமே ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது ஏற்கனவே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரத்துல சிவன் கோயில் அனைத்து கோயில்களிலும் மிகச்சிறப்பான வகையில நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அதில் கலந்துக்கங்க. முடிந்த அளவுக்கு அதை கலந்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு சண்டேங்கிறதுனால உங்களுக்கு ஃப்ரீ டைம் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதில் கலந்துக்கங்க. இன்னைக்கு ஒரு தேய்பிறை சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில சந்திரனும் சூரியனும் இருக்கிறார்கள் நண்பர்களே. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வையை பெறுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இன்றைய தினம் அமைகிறது. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல கேதுவும் ஆறாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷம் வேற லெவலில் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால குடும்பத்துக்காக நேரத்தை நீங்க அதிகமாக செலவிடலாம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு அன்பு எல்லா குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவி செய்து அன்பாக பராமரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பரந்த மனப்பான்மையோட நல்ல ஒரு இலகிய மனப்பான்மையோட எல்லாருமே நடந்துக்குவாங்க. தாராள குணத்தோடு நடந்துக்குவாங்க. அதனால குடும்ப வாழ்க்கையை ரொம்ப வேற லெவலில் சந்தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியதாக இன்றைய தினம் அமைகிறது. நாள் முழுக்க அதன் மூலமாக மகிழ்ச்சியாக உங்களால் இருக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். அதற்கு உகந்த ஒரு தருணங்கள் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. தாமதித்த காரியங்கள் எல்லாம் தடையின்றி நடைபெறுங்கிறதுனால ஏற்கனவே இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சிறப்பான நல்ல நன்மைகள் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்குங்க.
நாள் முழுக்க கூட அந்த உற்சாகம் உங்களுக்கு தொடரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய உடன் பிறந்தவர்கள் வழியில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை இன்னைக்கு சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்க தொழிலில் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வாழ்க்கையும் அதன் மூலமாக மாறுங்க. சேவிங்ஸ் எல்லாம் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சேமிப்பு குறித்த ஆலோசனைகள் மற்றும் புதிய புதிய ஐடியாக்களை உதயமாகறதுல நீங்க கொஞ்சம் ஆர்வமாக இருப்பீங்க. அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க. சேமிப்பு உயர்த்தணும் அப்படின்ட்டு சமுதாய பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்க வேண்டியது அவசியங்க. கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கிட்டையும் கடுமையா நடந்து கொள்ளக்கூடாது. கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பா உங்களுக்கு அமையுங்க. உங்களது சகோதர சகோதரிகளோட உறவு வந்து கண்டிப்பாக பலப்படுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஆதரவு உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஊன்றுகோல் எப்படி ஒரு முதியவருக்கு உதவுமோ அதுபோல உங்களுக்கு உங்களது உடன் பிறந்தவர்கள் ஒரு கைத்தாங்கலாக ஒரு ஊன்றுகோலாக இருப்பாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது சகோதர சகோதரர்களின் ஆதரவு பெருகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக இருந்தே ஆகணும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனதிற்கு இனிய உங்களது காதலருடன் போதுமான நேரத்தை நீங்கள் ஒதுக்க இருக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொண்டால் அதுல சில முயற்சிகளை தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சில கண்டிப்பாக நடந்து கொள்ளக்கூடிய சில பிடிவாதமாக நடந்து கொள்ளக்கூடிய சூழல் உங்க காதலற்றிருந்து நீங்க நீங்க கிடைக்கப்பெறுவீங்க. அதனால உங்க மனம் கொஞ்சம் வருத்தம் அடைந்து ரொமான்ஸ் உணர்வுகள் பாதிக்கப்படும். அதனால பொறுமையாக இருங்க. விரைவிலேயே உங்களுக்கு காதல் சூழ்நிலை சிறப்பாக சாதகமாக மாறிவிடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சில நண்பர்களின் வழிகாட்டுதல் மூலமாக உங்களது ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் செய்வதற்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்குங்க. நல்ல ஒரு ஊக்கம் உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில உங்கள் செயல்பாடுகளை சிறப்பாக செய்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில நல்ல ஒரு ஊக்கம் என்கரேஜ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நாளுடைய பிற்பகுதியில அதிகமான பணம் செலவு செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. அதனால உங்களுக்கு பொருளாதார நிலை பாதிக்கப்படலாம். எனவே பிற்பகுதியில செல்வ செலவுகளை நீங்க செய்யறதுல கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பணம் விஷயத்துல ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப அவசியம் நண்பர்களே. அது இன்றைய தினம் உங்களுக்கு குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வீட்டுல இருந்து சந்தோஷத்தை நீங்கள் வந்து இணக்கத்தை வந்து ஏற்படுத்திக் கொள்ள எல்லாரு கூடயும் ஒத்துழைப்பு தர வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த நண்பர்களுடன் நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை செலவிட முடியும் அப்படின்றத நீங்க யோசித்து செயல்படணுங்க. ஏன்னா அந்த மாதிரி நண்பர்கள் சேர்க்கையின் காரணமாக சில மது போன்ற போதைப் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகிவிடும். எனவே அது உங்க நேரத்தையும் உங்க ஆரோக்கியத்தையும் பாதிக்குங்கிறதுனால நண்பர்கள் கூட முடிந்த அளவுக்கு நல்ல நண்பர்கள் கூட இருக்கிறதா நல்லது நண்பர்களே. இல்லைன்னா தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தினம் திருமணமானவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. உங்களுக்கு இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக சில சண்டை சச்சரவுகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க பொறுமையாக இருங்க. நீங்க பேசி பிரச்சனைகள் எல்லாம் ஊதி பெருசாக கூடாது. மற்றபடி இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையும். உங்க பேச்சுக்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சில அடமெண்டான சில கண்டிப்பான நடவடிக்கைகளை உங்க வாழ்க்கை உங்க மீது திணிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுறது உங்களுக்கு அதிகமான நிம்மதியை பெற்றுத்தரும். பிடித்தமான மியூசிக் கேட்கலாம், பிடித்தமான டான்ஸ் நீங்க ஆடலாம், பிடித்தமான புத்துணர்வு கூடிய வகையில உணவுகளை நீங்க சாப்பிடலாம். தேநீர் போன்ற சுவையான உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு மிகச்சிறப்பான வகையில் இன்றைய தினத்தை வந்து பொழுதுபோக்குகளை வந்து சிறப்பாக ஏற்படுத்திக் கொண்டு இன்றைய நாளை சந்தோஷமாக அனுபவிக்க முடியும் உங்களால. ஸோ அது குறித்த விஷயங்களை நீங்க இன்றைய தினம் ஃபோக்கஸ் பண்றது நல்லதுங்க. வாழ்க்கை துணை கூட சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக வேண்டாம். பரந்த மனப்பான்மையோட மற்ற குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நீங்க நடந்துக்கோங்க. அதனால சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை காத்திருக்குங்க. அதை என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். நிறைய விஷயங்களை நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. தடையின்றி உங்களது காரியங்களை உங்களால் முடிக்க முடியுங்க. பெண்டிங்கான ஒர்க் எல்லாமே இன்னைக்கு முடியும். அற்புதமான ஒரு நாள். பிறருக்கு நீங்க பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. எனவே மற்றவங்களுக்காக நீங்க ஏதாவது ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். அதனால சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களை அனுபவமாகவும் அமைகிறதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பாக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாங்க. எல்லோ கலர் லக்கியஸ்ட் நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இன்னைக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரங்களுக்கு நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை வழியில சந்தோஷமான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. தொழில் ரீதியாக வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக வெளியூர் பயணம் மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். மகிழ்ச்சியான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சேமிப்பு அதிகமாக கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் புதிதாக தோன்றுங்க. அது குறித்த யோசனைகள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உதயமாகும். சமுதாய பணிகள் இருக்கும்போது நீங்க கொஞ்சம் அனுசரித்து ஃபிளெக்சிபிளாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இந்த தினம் சேமிப்பு உங்களுக்கு அதிகமான சிந்தனை வளம் பெறுவதன் மூலமாக உயரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கிறதுல ஒரு அலாதி பெரிய இன்னைக்கு ஏற்படுங்க. மற்றவங்க தேவைகளுக்காக உழைப்பீங்க, அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மகிழ்ச்சிகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வந்து சேருங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கிறதுனால முன்னேற்றங்கள் உங்க உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. சந்தோஷமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.